உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆளுங்கட்சியாக இருப்பவர்களும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆட்சியில இருப்பவர்களும் மக்களுக்கு எந்த விதமான வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பது இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களே சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. இது எல்லாமே தொழில் நகரம். இங்கு GST என்று ஒன்று போட்ட பிறகு சிறு குறு விவசாயம், சிறு குறு தொழில்கள் மொத்தமே முடங்கி இருக்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து கொங்கு மண்டலத்துக்கு வந்தா சிறுவாணி தண்ணீர் தான் எல்லாருமே போற்றக்கூடியதா இருக்கும். ஆனா இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீரே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லை, விவசாயமும் இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியா ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கும். இந்த நிலை எல்லாமே மாறணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல வேட்பாளர் வந்து உங்களுக்காக டெல்லியில அந்த குரலின் மூலம் மக்களுக்கு வேண்டியதை நிச்சயமாக நமது வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள் நிச்சயமாக உங்களுக்காக பெற்றுக் கொடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளரை பார்த்து நீங்கள் இரட்டை இலை சின்னத்துக்கு வாய்ப்பு தாங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நிச்சயமாக நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்றவுடனே கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 3 மாவட்டங்களை சேர்ந்த 1045 குளம் குட்டைகளை நீர் நிரப்பி அதன் மூலம் நீர்நிலையை உயர்த்தி விவசாயத்திற்கும் குடிதண்ணீருக்கும் தொழில்களுக்கும் தன்னிறைவு பெற்ற மாவட்டங்களாக இந்த மாவட்டங்களை மாற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு முதல் வாக்குறுதியாக நாங்கள் தெரிவிக்கிறோம். அன்றைக்கு முதல்வராக இருந்த அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஆரம்பித்த 3.27 கோடியை ஒதுக்கினார். இன்னைக்கு 2018 250 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு 1652 கோடி ரூபாய் இந்த குடிநீர் திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் மக்களுக்காக நிச்சயமாக தன்னிறைவு பெறும் பொழுது உங்களுக்கு வேண்டிய குடிதண்ணீர் நிச்சயம் பெறுவீர்கள் என்பதை உறுதியா சொல்றேன். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டு 80% பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. மீதி இருக்கின்ற 20% நமது வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள் வெற்றி பெற்று தொடர்ந்து இனி வருங்காலங்களில நமது ஆட்சி அமையும் பொழுது தன்னிறைவு பெற்ற திட்டமாக நிச்சயமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை 100% வெற்றி பெற்ற ஒரு திட்டமாக மக்கள் பயன்பாட்டிற்கு நாங்கள் கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். அதே போல திருப்பூர் நகர வரலாற்று ஆட்சி காலத்துல குடிநீர் திட்டங்களை உருவாக்கிய முதல் குடிநீர் திட்டத்தை எம்ஜிஆர் அவர்களும், அதற்கு பிறகு அம்மா ஜெயலலிதா அவர்களும், அதற்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுமே தொடர்ந்து அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த திட்டம் உறுதியாக உங்களை வந்து சேரும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் யாருக்கும் தேவையில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அதே போல இன்னைக்கு மின் கட்டண உயர்வு 300% அதிகமாயிடுச்சு. இங்க இருக்கின்ற நெசவு, இங்க இருக்கிற ஃபேக்டரிஸ், சிறு குறு தொழில் அத்தனையும் மின்சாரத்தை சார்ந்தது. இன்னைக்கு ஜிஎஸ்டி ஒரு பக்கம், மின் கட்டண உயர்வு ஒரு பக்கம், விலைவாசி ஒரு உயர் பக்கம் என்பதனால இன்னைக்கு அத்தனை தொழில்களும் முடங்கி இன்றைக்கு வேலை வாய்ப்பே இல்லாத ஒரு நிலையை கோவை, திருப்பூர் மாவட்டங்களை நம்மால பார்க்க முடிகிறது. உறுதியாக நமது வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள் இந்த பாராளுமன்ற தொகுதியில வெற்றி பெற்று டெல்லியில போய் நமது மக்களின் கஷ்டத்தை நிச்சயமாக வலியுறுத்தி மின்கட்டண உயர்வை திரும்ப பெறவும், ஜிஎஸ்டியை திரும்ப பெறவும், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தவும், சிறு குறு தொழில்கள் சிறப்பாக செய்யவும் உறுதுணையாக நம்ம வெற்றி வேட்பாளர் உங்களுக்காக பாடுபடுவார் என்பதை அவருடைய வாக்குறுதியாக உங்க முன்னாடி நான் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி இங்க உள்ளூர் விற்பனை மற்றும் வெளிநாடு விற்பனைக்கு ஆண்டுக்கு 65,000 கோடி ரூபாய் நம்ம திருப்பூர்ல இருந்து நமக்கு கிடைக்குது. அந்த மீண்டும் அந்த வரலாறை உருவாக்கி பெரிய அளவு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் மீண்டும் டெவலப் ஆகி இவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம். அதே போல இங்க வங்கதேசத்துல உற்பத்தி செலவு குறைவு என்பதால இந்தியாவுக்கு வருகின்ற ஆர்டர்கள் எல்லாமே இன்னைக்கு தொழிற்சாலைகளை பூட்டப்பட்டு நஷ்டமடையக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. உறுதியாக நம்ம மக்களுக்கு இன்னைக்கு அந்த ஆலைகளில் இரு பணியாற்றுபவர்களுக்கு நல்லபடியாக இந்த தேர்தல் அமையும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். அதே போல தமிழக அரசு போதிய திட்டங்களை வகுக்காமல் 430% மின்நிலை கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறதுனால இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக அமைஞ்சிருக்கிறது. அதே போல 112 கிலோ வாட் மின்சார கொள்ளளவு உள்ள ஒரு சிறு தொழிற்சாலை தொழில் செய்தாலும் இங்கு 3,920 ரூபாய் நிலை கட்டணமாக செலுத்த வேண்டிய ஒரு அவல நிலை இந்த திமுக ஆட்சியில இருக்கிறது. எனவே 430% மின் கட்டண நிலையை நிச்சயமாக மாதம் 17,200 ரூபாய் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நம்ம மக்கள் இருக்கிறார்கள். உறுதியாக நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் மின் கட்டண உயர்வை நிச்சயம் திரும்ப பெற அதிமுக தேமுதிக மக்களுக்காக பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேருக்குமே நான் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு சீசன் இல்லாத நேரத்தை இங்க இருக்கிற தொழிற்சாலைகள் எல்லாமே மூடப்படுகிறது. அந்த சீசன் 24 hours 24x7 என்று சொல்லக்கூடிய அளவு தொழிற்சாலைகள் அனைத்து நேரமும் இயங்கி அதன் மூலம் வியாபாரமும் வேலை வாய்ப்பையும் நிச்சயமாக உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்தை நான் சொல்றேன்.
Sir, Tiruppur Premalatha Vijayakanth live போகிறோம். ஸ்கூப்ரோவில் கனெக்ட் பண்ணிக்கிறேன்.
இங்கு மூடப்பட்ட தொழிற்சாலைகள் மீண்டும் திறக்கவும் மக்கள் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யவும் இந்த கூட்டணியும் நமது வேட்பாளரும் உங்களுக்காக நிச்சயமாக இங்க உங்கள் மண்ணின் மைந்தனாக உங்களில் ஒருவராக உங்களுடனேயே இருந்து 24 மணி நேரம் உங்கள் குறைகளை கேட்கக்கூடிய ஒரு வேட்பாளராக இருந்து எல்லா விதமான வெற்றிகளையும் தேடி தருவார் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்றேன்.
தேமுதிக Premalatha Vijayakanth press channel ஸ்கூப்ரோவில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஆ, ஓகே.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்கு பெயர் வைத்தது சம்பந்தமாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழாக 38 கோடி ரூபாய் 81 லட்சம் மதிப்பு அடிக்கல் நாட்டது அதிமுக. ஆனா இன்னைக்கு திருப்பூர் பழைய பேருந்து சுதந்திர போராட்ட தியாகி கொடிக்காத்த குமரன் பெயரை வைக்க தேமுதிக சார்பாகவும் சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் திமுக ஆட்சி வந்தவுடன் கலைஞர் பெயரை வைத்துள்ளார்கள். இதை இந்த கூட்டணியின் மூலமாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரன் அவர்களுடைய பெயரை தான் நிச்சயமாக பழைய பேருந்து நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்பதில் தேமுதிகவும் அதிமுகவும் உறுதியாக இருக்கிறோம். வெற்றி பெற்று வந்தவுடன் அதற்காக மிகப்பெரிய அளவில் ஒட்டுமொத்த மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தை செய்து கொடிகாத்த குமரன் பெயரை நிச்சயமாக பழைய பேருந்து நிலையத்திற்கு வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இங்க அனைத்து கட்சியை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவருடைய கோரிக்கை, இது மக்களுடைய கோரிக்கை. இன்னைக்கு கூட்டணி கட்சியினுடைய கோரிக்கை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக திருப்பூரில் வாழ்கின்ற அத்தனை மக்களுடைய கோரிக்கை அதுதான், நிச்சயமாக நிறைவேற்றுவோம். அதே போல இங்க கேப்டனுடைய திருவுருவ சிலையை திறக்க வேண்டும் என்பதும் ஒட்டுமொத்த மக்களினுடைய கோரிக்கையா இருக்கு. எனவே நிச்சயமாக அந்த வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் மூலமாக உறுதியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, கேப்டன் 3 பேருடைய உருவ சிலையை இங்கு கொண்டு வந்து கொடிகாத்த குமரனின் பெயரை பேருந்து நிலையத்திற்கு அமைத்து நிச்சயமாக உங்களுக்கு துணை நிற்போம் என்பதை நான் கேட்டுக்கிறேன். இதே போல நிறுத்தப்பட்ட பணிகள் இங்க திருப்பூர் பாண்டியன் நகர் புஷ்பா தியேட்டர் வரை மேம்பால பணிகள் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் அறிவிக்கப்பட்டு மண், அதாவது சாயில் டெஸ்ட் கூட முடிஞ்சிருச்சு. ஆனா அதுக்கு நிதி ஒதுக்காமல் இன்றைக்கு வந்த அரசு மக்களை வஞ்சிக்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. உறுதியாக இந்த பணியை உடனடியாக தொடர்ந்து அந்த மேம்பால பணி உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறேன். உழைக்கும் பெண்களுக்கு மானிய விலையில் இரு சக்கர வாகன திட்டம், அதாவது சக்கர வாகன திட்ட நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கு. அந்த இரு சக்கர வாகனத்தை அனைத்து பெண்களுக்கும் நிச்சயம் நாங்கள் கூட்டணியின் மூலமாக பெற்று தருவோம் என்பதை நம்ம வேட்பாளர் மூலமாக உங்களுக்கு நாங்கள் சொல்றோம். ஏழை பெண்களின் திருமணத்திற்கு ஒரு பவுன் நிச்சயமாக இன்னைக்கு எவ்வளவு விக்குது? ஒரு பவுன் 60,000 ரூபாய் போயிருச்சு. அப்போ தாலிக்கு தங்கம் திட்டம், அது மட்டும் இல்லை அம்மா உணவகம், அதே போல பிறந்த குழந்தைகளுக்கு பெட்டகம், முதியோர் பென்ஷன் என்று எத்தனையோ திட்டங்களை அதிமுகவின் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அறிவிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அத்தனை திட்டங்களுமே கைவிடப்பட்டு இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகின்ற மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு என்று சொல்லுகின்ற ஒரு நிலையை முதலமைச்சர் கையில் எடுத்திருக்கிறார். தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? எல்லா பெண்களுக்கும் சொன்னார். தேர்தல் முடிஞ்சு முதலமைச்சரானோடு என்ன சொல்றாரு? தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் சொல்றார். அப்ப எப்படி இதை ஏத்துக்க முடியும்? அப்ப என்ன தகுதியை பெண்களிடம் நீங்க பாக்குறீங்க? ஓட்டு போடுறதுக்கு மட்டும் உங்களுக்கு எல்லா பெண்களும் வேணும், 1000 ரூபாய் கொடுக்கிறதுக்கு மட்டும் தகுதி வாய்ந்த பெண்கள் வேண்டுமா? எந்த வகையிலே இது நியாயம் என்பதை ஒரு பெண்ணாக ஒட்டுமொத்த தாய்க்குலங்களின் சார்பாக இந்த கேள்வியை தமிழக அரசிடம் நான் கேட்கிறேன். எனவே இது ஒண்ணு உங்க காசு கிடையாது, மக்களுடைய வரிப்பணம். அந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் நிச்சயம் அனைவருக்கும் சமமாக வழங்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லை, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்போம் என்று மத்திய அரசு திட்டத்தை இன்னைக்கு நமது முதல்வர் அவர்கள் சொல்லி காதுல பூ சுத்துறாரு. இன்னைக்கு ஒட்டுமொத்த பெண்கள் ஒரு கிராம் தங்கம் கூட வாங்க முடியாம கஷ்டப்படுறாங்களே, இன்னைக்கு அந்த தங்கம் விலையையும் குறைப்போம் என்று மக்களுக்காக அந்த வாக்குறுதியை முதல்வர் சொல்ல தயாரா என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக அவரிடம் நான் கேட்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வெறும் வார்த்தைகளால மக்களை ஏமாற்ற முடியாது. இன்னைக்கு இது கம்ப்யூட்டர் யுகம். இன்னைக்கு எல்லார் கையிலுமே வாட்ஸ்அப், பேஸ்புக், ட்விட்டர் என்று உலகமே அவங்க கையில அடங்கி இருக்கிறது. இன்னைக்கு IT wing மூலமாக உலகத்தையே இன்னைக்கு அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் ஏமாற்ற முடியாது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடிய பாடல் தான் இந்த நேரத்தில் நம்ம நினைவுக்கு வருகிறது. எனவே இனி வரும் காலங்களில் ஏமாற்றம் செய்யாமல் நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். அதே மாதிரி பெண்களுக்கு இலவச பஸ் கொடுக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனா அந்த பஸ்ஸை கொடுத்து எந்த அளவு நம்ம பெண்களை இவர்கள் கேவலப்படுத்தினார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்க பார்த்தாலும் கஞ்சா. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கஞ்சா தலைவிரித்து ஆடிது. டாஸ்மாக் கடைகள், மணல் கொள்ளை ஒரு பக்கம், அது மட்டும் கிடையாது, ஊழல். இன்னைக்கு நேரடியாக ஊழல் இல்லைன்னா மறைமுக ஊழல், நன்கொடை மூலமாக ஊழல் பெறுகின்ற ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் அதிகமாக நன்கொடை பெற்ற கட்சியாக திமுகவும், இந்தியாவிலேயே அதிக நன்கொடை பெற்ற கட்சியாக பாரதிய ஜனதாவும் இருப்பது இன்னைக்கு ஒட்டுமொத்த நீதி அரசர்களே அதை கண்டிக்கக்கூடிய ஒரு நிலைமை. இன்னைக்கு நம்மளுடைய பைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவரே இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. இந்த நன்கொடை என்பது வெட்ட வெளிச்சமாக ஊழலை ஊக்கப்படுத்துவதற்கு மறைமுகமாக நடத்தப்பட்டது என்பதை பைனான்ஸ் மினிஸ்டருடைய கணவரே இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்கார். அந்த அளவு இவர்கள் நாங்க யோகியர்கள், ஊழல் செய்ய மாட்டோம்னு சொல்றவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு ஊழலையும் லஞ்சத்தையும் லாவணியத்தையும் தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களாகிய நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஆட்சி நமக்கு தேவை, எந்த வேட்பாளர் நமக்கு தேவை, யார் வந்தால் நமது தொகுதிக்கும் மக்களுக்கும் நல்லது நடக்கும் என்பதை சிந்திச்சு நீங்கள் செயல்பட வேண்டும். கடவுள் நமக்கு ஆறறிவு கொடுத்தது சிந்திப்பதற்காக. அத்தனை பேரும் 19ஆம் தேதி போய் ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுவதற்கு முன்னாடி ஒரு நிமிஷம் சிந்தியுங்கள். நிச்சயமாக நமது வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள் இளைஞர், படித்தவர், பண்பாளர், உங்களுக்காக உழைக்க அண்ணனார் எடப்பாடியார் அவர்களாலும் கேப்டனின் ஆசி பெற்ற கூட்டணியான தேமுதிகவினாலும் இந்த வெற்றி வேட்பாளரை இரட்டை இலை சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வைத்து அமோக வெற்றியை இந்த வேட்பாளருக்கு நீங்கள் வாங்கி தர வேண்டும் என்று எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை அருணாச்சலத்திற்கு தருவீங்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? திருப்பூர் பாராளுமன்றம் இரட்டை இலை வென்றது என்ற சரித்திரத்தை உருவாக்குவீர்களா? உங்களுக்காக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற இன்றைக்கு அவர் உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கார். அவருக்காக நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், 19ஆம் தேதி போய் அத்தனை பேரும் இரட்டை இலை சின்னம் எத்தனாவது நம்பர்ல இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும். ஜூன் 4ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு வரலாற்று சரித்திர வெற்றியை தமிழகத்தில் நிச்சயமாக நாம பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். எல்லாரும் சொல்றாங்க, எதிரணியில இருக்கிறவங்க நிறைய பேர் கூட்டணி அமைச்சிருக்காங்க, நீங்க 4 பேர் தானே, எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றது முக்கியம் இல்ல. அது வானவில் கூட்டணி, பார்க்கிறதுக்கு அழகான கூட்டணி. ஆனால் இது வெற்றி கூட்டணி, ராசியான கூட்டணி, நாளை சரித்திரம் படைக்க போகும் கூட்டணி என்பதை உங்ககிட்ட சொல்றேன். அதனாலதான் சொல்றேன், ஜூன் 4 அதுலயே பாருங்க நம்மளுக்கு சென்டிமெண்ட். ஜூன் 4 நமது கூட்டணியும் 4, 40 வெல்வோம், நாளை சரித்திரம் படைக்கவும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்குமே தெரிவித்து நமது வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் ஜூன் 4ஆம் தேதி எதிரணிகளுக்கு நீங்கள் நிரூபிக்க வேண்டும். நிரூபிப்பீங்களா? நிரூபிப்பீர்களா?
வெற்றியை தருவீங்களா? அருணாச்சலத்தை டெல்லியில போய் உங்கள் குரலாக பேச வைப்பீர்களா? உங்கள் குரலாக டெல்லியில அருணாச்சலத்தின் குரல் எதிரொலிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றுவோம். நான் இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல இருக்க நம்ம கேப்டனுடைய சின்ன கவுண்டர் படத்தை பார்க்காதவங்க இங்க யாருமே இருக்க முடியாது.